இதையடுத்து செங்கோட்டையன் டெல்லி சென்று அமித்ஷா, நிர்மலா சீதாராமன் ஆகியோரை சந்தித்தார். அவர்கள் தன்னை அழைத்து அதிமுக ஒருங்கிணைப்பு குறித்து பேசியதாகவும், தமிழக அரசியல் சூழலை விவாதித்ததாகவும் அவர் தெரிவித்தார். இது இபிஎஸ்ஸுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது மட்டுமல்லாமல், கட்சியினரிடையே சலசலப்பையும் ஏற்படுத்தியது. செங்கோட்டையனின் இந்த சந்திப்புகள் பாஜக அதிமுக உள்பிளவுகளை பயன்படுத்தி கூட்டணியை மீட்டெடுக்க முயல்கிறது என கருதப்படுகிறது. இந்த பரபரப்பு நிலவும் நிலையில் பாஜக மேலிடத்தின் அழைப்பை ஏற்று இபிஎஸ் டெல்லி செல்கிறார். அமித் ஷாவுடன் நடக்கும் சந்திப்பில் அதிமுக ஒருங்கிணைப்புக்கான யோசனைகள் விவாதிக்கப்படும் என கூறப்படுகிறது. ஏற்கனவே ஷா இபிஎஸ்ஸுக்கு பல யோசனைகளை தெரிவித்துள்ளதாகவும், இப்போது இறுதிக்கட்ட ஆலோசனையாக இது நடக்கும் எனவும் கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதிமுக ஒருங்கிணைப்பின் அவசியத்தை வலியுறுத்தி ஷா நிபந்தனைகள் விதிக்கலாம். உதாரணமாக ஓபிஎஸ், தினகரன், சசிகலா ஆகியோரை திரும்ப அழைப்பது போன்றவை. இந்தச் சந்திப்புடன் துணைவேந்தர் சி.பி. ராதாகிருஷ்ணனை சந்தித்து வாழ்த்து தெரிவிப்பதும் இபிஎஸ் திட்டமிட்டுள்ளார். தமிழக அரசியலில் அதிமுகவின் உள்கட்சி குழப்பங்கள் தீவிரமடைந்துள்ள சூழலில் கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி கே. பழனிசாமி இபிஎஸ் நாளை செப்டம்பர் 16 மாலை டெல்லி செல்கிறார். அங்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷாவுடன் நடக்கும் சந்திப்பு அதிமுகவை ஒருங்கிணைக்கும் இறுதிக்கட்ட பஞ்சாயத்து என்று கட்சி வட்டாரங்கள் விவரிக்கின்றன.